வணக்கம். இப்போ பாத்தீங்கன்னா நம்முடைய இந்த B Ed first year first semester அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம மேஜர் சப்ஜெக்ட் தான் பார்க்க போறோம். அதுல நம்ம யூனிட் டூ பார்க்க போறோம். அதாவது கற்பித்தல் திறன்கள் அந்த யூனிட் தான் பார்க்க போறோம். அதுல வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த நுண்ணிலை கற்பித்தல் மாதிரி நிகழ்வு ஒன்று தயாரித்தல் கண்டிப்பா உங்களுக்கு எக்ஸாமுக்கு உறுதியா வரும். சரிங்களா? அந்த நுண்ணிலை கற்பித்தல் மாதிரி நிகழ்வு எப்படி தயாரிக்கலாம் அப்படின்றதான் இன்னைக்கு கிளாஸ்ல நான் சொல்ல போறேன். சரிங்களா? சோ இந்த கிளாஸை நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணவும் சரி, புதுசா பாக்குறவங்க சரி, இந்த கிளாஸை நீங்க ஃபுல்லா பாத்துங்க. அப்படின்னா தான் நான் உங்களுக்கு இந்த கேள்வியே புரியும். சரிங்களா? இதுல இருந்து ஒரு டென் மார்க், ஒரு ஃபைவ் மார்க், ரெண்டு கொஸ்டின் வர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. நைன்டி பர்சன்டேஜ் இருக்கு. தென் இந்த கேள்வி இந்த கிளாஸ் நீங்க கவனிச்சா தான் நீங்களா அந்த நுண்ணிலை கற்பித்தல் உங்க மேஜருக்கு ஏத்த மாதிரி நீங்க எழுத முடியும். சரிங்களா? அதே மாதிரி இந்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ண சொல்லி நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்ம கிளாஸ்க்கு நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிடுவேன். சரிங்களா? அதே மாதிரி ஃபீஸ் எவ்வளவு சார் சொல்லி கேட்குறீங்க. ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், ஐநூறு ரூபாய் ஒரு செமஸ்டருக்கு. இந்த செமஸ்டர் ஃபுல்லாவே உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். உங்களுக்கு நாலு சப்ஜெக்ட்டுக்கான நோட்ஸ் வந்து நான் பிடிஎஃபா உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் அனுப்பிச்சிருவேன். மேஜர் சப்ஜெக்ட் மட்டும் நான் நோட்ஸ் அனுப்ப மாட்டேன். மேஜர் சப்ஜெக்ட்ல சப்ஜெக்ட்ல காமனா இருக்க அந்த முக்கியமான இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். அதே மாதிரி நான் கிளாஸ் எடுத்துருவேன். பட் மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு நான் நோட்ஸ் அனுப்ப மாட்டேன். சரிங்களா? ஸோ நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணவங்க ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க என்னோட மொபைல் நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, இன்னைக்கு இந்த நுண்ணிலை கற்பித்தல் மாதிரிகள் தயாரித்தல முக்கியமா இன்னைக்கு நான் சொல்ல வேண்டிய எல்லாமே நீங்க இந்த கிளாஸை கவனிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஏ ஃபோர் சீட்டை நீங்க எடுத்து வச்சுங்க. நான் சொல்ற விஷயத்தெல்லாம் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் சார் நோட் பண்ணிக்கீங்கன்னா, நீங்க ஒவ்வொரு ஸ்டூடெண்டும் ஒரு புக்கை ஃபாலோ பண்ணுவீங்க. சரிங்களா? சில வார்த்தைகள்லாம் மாறும், ஆனா பொருள் ஒண்ணுதான். எல்லா புக்லயும் சில வார்த்தைகள் மாறும், ஆனா பொருள் ஒண்ணுதான். சோ இப்ப நான் சொல்ல போற விஷயத்தெல்லாம் நீங்க நோட் பண்ணி வச்சுங்க. இதவே நீங்க எக்ஸாமுக்கு அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். வேற எந்த மாற்றமும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சார் என் புக்ல எப்படி இருக்கு, என்னுடைய மேட்ச் எப்படி இருக்கு அப்படிலாம் நீங்க கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இப்ப நான் சொல்ற அந்த ஒவ்வொரு திறன்களையும் நீங்க நோட் பண்ணி வச்சுங்க. நோட் பண்ணி வச்சா மட்டும்தான் இந்த கேள்வி உங்களுக்கு புரியும். சரிங்களா? ஓகே, இப்ப கேள்விக்கு போவோம். இப்ப பாருங்க, முக்கியமான சில முக்கியமான நுண்ணிலை கற்பித்தல் திறன்கள் மொத்தம் ஒன்பது திறன்கள் இருக்கு. சரிங்களா? இப்ப அவங்க எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா நல்லா கவனிச்சுங்க. இப்போ தமிழ் மேஜர் கொஸ்டின் கேட்கறாங்க வச்சுங்க. நுண்ணிலை கற்பித்தல் மாதிரி நிகழ்வு ஒன்றை எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்திற்கு தயாரிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதே சயின்ஸ் மேஜர் பாருங்க, நுண்ணிலை கற்பித்தல் மாதிரி நிகழ்வு ஒன்று எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்திற்கு ஒன்றை தயாரிங்க அப்படிதான் சொல்லுவாங்க. இப்ப எட்டாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு இந்த ரெண்டு ஸ்டாண்டர்ட்ல இருந்தா அவங்களுக்கு வரும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம எந்த பாடத்தை வேணா செலக்ட் பண்ணி எழுதிக்கலாம். அவங்க குறிப்பிட்டு இந்த பாடம் தான் சொல்ல மாட்டாங்க. சோ நம்ம எட்டாம் வகுப்புல ஏதாவது ஒரு பாடத்தை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுங்க. ஒன்பதாம் வகுப்புல அதே மாதிரி ஒன்பதாம் வகுப்பு அந்த பாடத்துல ஏதாவது ஒரு பாடத்தை நீங்க செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சா? இப்ப ரைட், மொத்தம் ஒன்பது திறன்கள். சரிங்களா? அது என்னென்ன திறன்கள் சொல்லி நான் இப்ப சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல என்ன சார் ரெண்டு ஒரு டென் மார்க் வரும்னு சொன்னீங்க, ஒரு ஃபைவ் மார்க் வரும்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னீங்க பாத்தீங்களா? இப்ப பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பல்வகை தூண்டல் திறன்கள் பற்றி விவரி அப்படின்னு சொல்லி ஃபைவ் மார்க்ல உங்களுக்கு தியரி கேட்கலாம்.
டென் மார்க்ல இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, ஒரு நுண்ணிலை கற்பித்தல் மாதிரி நிகழ்வு வந்து தமிழ் பாடத்துக்கு எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்துக்கு தயாரிங்க அப்படின்னு சொல்லி டென் மார்க்ல கேட்கறாங்க. சோ உங்களுக்கு ரெண்டு கேள்வி வர வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா இதுல இருந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வரும். பட் இதை புரிஞ்சா மட்டும் தான் நீங்க ஓனா தயாரிக்க முடியும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த ஒன்பது திறன்களை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் திறன்கள் பாருங்க, பாடம் தொடங்கும் திறன். செகண்ட் பாருங்க, விளக்கும் திறன். தேர்ட் பாருங்க, கரும்பலகையை பயன்படுத்தும் திறன். ஃபோர்த் பாருங்க, வினாக்கள் கேட்கும் திறன். அடுத்து பிப்த் பாருங்க, கிளர் வினாக்கள் திறன். ஆறு பாருங்க, பல்வகை தூண்டல் திறன். ஏழு வலுவூட்டி திறன். எட்டு மொழி சார்பற்ற குறிகள் பயன்படுத்தும் திறன். அடுத்து ஒன்பது முடிக்கும் திறன். இந்த ஒன்பது திறன்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்ப அடுத்து நான் சொல்ல போறத கண்டிப்பா நீங்க நோட் பண்ணி வச்சுங்க. இந்த ஒவ்வொரு திறனுக்கும் உட்கூறுகள் இருக்கு. இப்ப பாடம் தொடங்கும் திறனுக்கும் ஒரு உட்கூறுகள் இருக்கு, விளக்குதல் திறனுக்கும் சில உட்கூறுகளா இருக்கு. அந்த உட்கூறுகளாம் தான் நம்ம அந்த நுண்ணிலை கற்பித்தல பயன்படுத்தணும். சரிங்களா? இப்போ வந்து நான் ஒவ்வொரு திறன்களுக்கும் என்னென்ன உட்கூறுகள் இருக்கு அப்படின்னு நான் இப்ப சொல்றேன். இதை நீங்க நோட் பண்ணி வச்சுங்க. இந்த உட்கூறுகள் எல்லா இந்த ஒன்பது திறன்களுக்கும் நீங்க உட்கூறுகளை வந்து நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணவங்களும் சரி, நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணவங்களுக்கு வந்து நான் பிடிஎஃபா உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த கிளாஸ்க்குரியதை நான் அனுப்பிச்சிருவேன். புதுசா பாக்குறவங்களும் இந்த ஒன்பது திறன்களுக்குரிய உட்கூறுகளை இப்ப நான் சொல்லுவேன், நோட் பண்ணி வச்சுங்க. அதை நீங்க மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஒண்ணு கூட விட்டுறாதீங்க. இதுல எல்லா உட்கூறுகளையும் மனப்பாடம் பண்ணி வச்சுங்க. மனப்பாடம் பண்ணி வச்சுட்டீங்கன்னா ஒரு டென் மார்க்கும் ஒரு ஃபைவ் மார்க்கும் உங்க கையில இருக்கு. சரிங்களா? சோ இப்போ ஒவ்வொன்றுக்கும் நான் உட்கூறுகள் சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, பாடம் தொடங்கும் திறன். இந்த பாடம் தொடங்கும் திறனுக்கு என்னென்ன உட்கூறுகள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பாடம் தொடங்கும் உட்கூறுகள் மொத்தம் ஐந்து உட்கூறுகள் இருக்கு. ஒண்ணு பாருங்க, முன்னறிவு தொடர்பு வினாக்கள். இது நீங்க வச்சிருக்க புக்ல இந்த வார்த்தைகள் மாறும், ஆனா எல்லாமே பொருள் ஒண்ணுதான். சோ இப்ப நான் கொடுக்கறது அப்படி நோட் பண்ணிக்கோங்க. ஒண்ணு வந்து பாருங்க, முன்னறிவு தொடர்பு வினாக்கள். ரெண்டு பாருங்க, ஏற்ற விடை தந்தவை. மூணு தொடர்ச்சி. நாலு பொருத்தமான தொடர். அஞ்சு தொடங்கும் முறை. இந்த அஞ்சையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இது வந்து பாடம் தொடங்கும் திறனுக்கு உட்கூறுகள். அடுத்து பாருங்க, விளக்குதல் திறன். இந்த விளக்குதல் திறனுக்கான உட்கூறுகள் சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல வந்து மொத்தம் ஆறு உட்கூறுகள் இருக்கு. ஒண்ணு பாருங்க, தொடங்கும் தொடர். ரெண்டு விளக்குதலுக்கு இணைப்பு சொற்கள். மூணு முற்றுவிக்கும் தொடர். நாலு மாணவர்களை மாணவர்களின் புரிந்து கொள்ளலை அரிய வினாக்கள். அஞ்சு தொடர்ச்சியில் குறைபாடு. ஆறு தெளிவற்ற வார்த்தைகள் மற்றும் சொற்றொடர்கள். இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்து மூணு பாருங்க, கரும்பலகையை பயன்படுத்தும் திறன். இதுக்கான உட்கூறு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒண்ணு பாருங்க, தெளிவு. ரெண்டு புரியும் தன்மை. மூணு முக்கிய கருத்துக்களை முன்னிலைப்படுத்துதல். நாலு பொருத்தமுடைமை. அஞ்சு கரும்பலகை சுருக்கம். ஆறு மாணவருடன் தொடர்பு. சரிங்களா? இது கரும்பலகையை பயன்படுத்தும் திறன். அடுத்து பாருங்க, வினாக்கள் கேட்கும் திறன். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒண்ணு சாதாரண வினாக்கள், ரெண்டு இடைநிலை வினாக்கள், மூணு உயர்நிலை வினாக்கள். இந்த மூணு தான் இருக்கு. அடுத்து அஞ்சு பாருங்க, கிளர் வினாக்கள் திறன். இதுக்கான உட்கூறு நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஒண்ணு தூண்டு துண்டு துண்டு சாரி துண்டு செய்தி அளித்தல் தான் இருக்கு அதுல. சரியா? துண்டு செய்தி அளித்தல். ரெண்டு மேலும் தகவல்கள் தேடுதல். மூணு மீண்டும் மையப்படுத்துதல். நாலு மீண்டும் வழிகாட்டல். அஞ்சு விழிப்புணர்வை அதிகரித்தல். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஆறு பாருங்க, பல்வகை தூண்டல் திறன். எல்லாத்தையும் கவனம் நோட் பண்ணி வச்சுக்க. இந்த கிளாஸை கவனம் கடைசி வரைக்கும் பாருங்க. உட்கூறுகள் சொன்ன பிறகுதான் அந்த நுண்ணிலை கற்பித்தல் மாதிரிகளுக்கு போகும். சரிங்களா? இப்ப நான் கொடுக்குறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். தென் உங்களுக்கு மார்க் வந்து ஃபுல்லா கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அடுத்து பாருங்க, பல்வகை தூண்டல் திறன்கள் பாருங்க. ஒண்ணு பாருங்க, ஆசிரியர் இடமாற்றம். ரெண்டு மெய்ப்பாடுகள். மூணு குரல் ஏற்றத்தாழ்வு. நாலு கவனம் ஈர்த்தல். அஞ்சு நிறுத்தம். ஆறு இடைவெளி மாற்றம். ஏழு புலன் மாற்றம். இந்த ஏழு விஷயம் பல்வேறு தூண்டல் திறன்கள் இருக்கு. அடுத்து பாருங்க, வலுவூட்டி திறன். வலுவூட்டி திறன் என்ன இருக்கு பாருங்க. வலுவூட்டி திறன்ல உட்கூறுகள் மொத்தம் ஆறு இருக்கு. ஒண்ணு பாருங்க, நேர்மறை மொழி சார்புடைய வலுவூட்டிகள். ரெண்டு நேர்மறை மொழி சார்பற்ற வலுவூட்டிகள். மூணு எதிர்மறை மொழிசார் கூற்று. நாலு எதிர்மறை மொழி சார்பற்ற வலுவூட்டிகள். அஞ்சு வலுவூட்டிகளை தவறாக பயன்படுத்துதல். ஆறு வலுவூட்டிகளை பொருத்த முறையில் பயன்படுத்துதல். சரிங்களா? இந்த ஆறு உட்கூறுகள் குறிச்சுங்க. அடுத்து எட்டாவது பாருங்க. அடுத்து ஏழாவது பாருங்க. ஏழாவது பாருங்க, முடிக்கும் திறன். சரிங்களா? அடுத்து வந்து இப்போ வலுவூட்டி திறன் பண்ணாச்சு. அடுத்து எட்டு பாருங்க, மொழி சார்பற்ற குறிகள் பயன்படுத்தும் திறன். இதுல என்ன உட்கூறுகள் இருக்கு பாருங்க. ஒண்ணு உடல் மொழி, ரெண்டு நெருங்கிய நிலை, மூணு தொடுதல், நாலு கண் தொடர்பு, அஞ்சு செய்திகளை அளிப்பதில் நேரம், ஆறு மனம், ஏழு உணர்ச்சிகளை வெளிப்படுத்துதல். இது ஏழு விஷயம் இருக்கு. அடுத்து பாருங்க, முடிக்கும் திறன். இந்த முடிக்கும் திறன் என்ன இருக்கு பாருங்க. உட்கூறுகள் ஒண்ணு கருத்துக்களை தொகுத்து கூறல், ரெண்டு புத்தறிவை பயன்படுத்தும் வாய்ப்பு, மூணு முன்னறிவுடன் இணைப்பு, நாலு மேலும் கற்றலுக்கு வாய்ப்பு. சோ இதுதான் ஒன்பது திறன்களும் ஒன்பது திறன்களுக்கான உட்கூறுகளும். இப்ப எல்லாரும் நோட் பண்ணிட்டீங்களா? இப்பதான் நம்ம மாதிரிகளுக்கு வரும். இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஒன்பது திறன்கள் இருக்கு, ஒவ்வொன்றுக்கும் உட்கூறுகள் இருக்கு. சரிங்களா? இப்ப கேள்வி எப்படி கேட்பாங்க கேள்வி கவனிங்க. இப்ப கவனிங்க. இப்ப நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்ல போறது வந்து பாத்தீங்கன்னா இந்த பல்வகை தூண்டல் திறன்கள், இதைத்தான் உங்களுக்கு நான் இப்ப இன்னைக்கு நடத்த போறேன். இந்த பல்வகை தூண்டல் திறன்கள் இதைத்தான் உங்களுக்கு நடத்த போறேன். அதுல என்னென்ன உட்கூறுகள் இருக்குன்னு சொன்னேன், நல்லா கவனிச்சுக்க. பல்வகை தூண்டல் திறன்கள் என்ன உட்கூறுகள் சொன்னேன் பாருங்க. ஆசிரியர் இடமாற்றம், மெய்ப்பாடுகள், குரல் ஏற்றத்தாழ்வு, கவனம் ஈர்த்தல், நிறுத்தம், இடைவினை மாற்றம், புலன் மாற்றம். இந்த ஏழு திறன்களை ஒரு ஆசிரியர் எப்படி பயன்படுத்துறாரு, சரிங்களா? அதை தான் நீங்க பார்க்க போறோம். சரிங்களா? இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு தமிழ் மேஜர் சப்ஜெக்ட் அதை மாடலா வச்சுதான் நான் உங்களுக்கு அந்த பிடிஎஃப்ல அனுப்பிச்சு வச்சிருப்பேன். நல்லா கவனிச்சுங்க. தமிழ் சப்ஜெக்டை மேஜரா வச்சுதான் நான் அதை ஒரு மாடலா வச்சுதான் இந்த நுண்ணிலை கற்பித்தல் மாதிரி நிகழ்வு நம்ம கிளாஸ்ல ஜாயின் எல்லாத்துக்கும் நான் இன்னைக்கு அனுப்புவேன். இந்த கிளாஸ் முடிஞ்சு இன்னைக்கு ஈவினிங் உங்களுக்கு அனுப்புவேன். சரிங்களா? சோ புதுசா இந்த வீடியோ பாக்குறவங்களும் இதை வந்து நீங்க வந்து அறிவியல் மேஜர் தமிழ் அப்படியே எழுதி வச்சுறாங்க. ஒரு மாடலை வச்சுட்டு உங்க சப்ஜெக்ட் எப்படி எழுதலாம் அப்படின்னு பாத்துக்கங்க. இதை நீங்க கவனிக்கும் போது உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். நீங்க ஓனா எழுதுறதுதான்.
ஒரு மூணு திறன்களுக்கு எழுதி வச்சிட்டீங்கன்னா எந்த கேள்வி கேட்டாலும் நீங்க எழுதிடலாம் இந்த இதுல. சரிங்களா? அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஒன்பது திறன்களுடைய உட்கூறுகளை நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? ஓகே, இப்ப மாதிரி அளவு போவோம். இப்ப நான் வந்து பல்வகை தூண்டல் திறன்கள் இதை தான் எடுத்திருக்கேன். தமிழ் எட்டாம் வகுப்பு தமிழ்ல சிலப்பதிகாரம் அந்த பாடத்துல இருந்து தான் இந்த நுண்ணிலை கற்பித்தல் ஆரம்பிச்சிருக்கேன். சரிங்களா? இப்ப நுண்ணிலை கற்பித்தல் உங்களுக்கு எப்படி நான் கொடுத்துருக்கேன், இதை கவனமா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கட்டம் இதெல்லாம் நீங்க வச்சிருக்க புக்ல இருக்காது. நான் கொடுத்துற மாதிரி அந்த கட்டம் அதெல்லாம் போட்டீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு ஒன்பது மார்க் கிடைச்சிடும். சரிங்களா? இப்ப நுண்ணிலை கற்பித்தல் மாதிரி வரும், அதை கவனிங்க.